நமஸ்கார சேஹத்திரி பிசி பிசி தாலி பட்டு மாத்த நோட் நம்ம வாரம் உத்தர கர்நாடக தாலிபட்ட ஒட் தின் தாரி ஒன் இது மசர் மொசர் சட்னித்தார்த்தி செட்னி கந்த காலி எல்லா இரத்தி எல்லா மாத்திர மத்தான உருளாகட்டி கருவேவா கொத்தம்பரி உப்பி எல்லா தர நம்ம எரமூர் தரஹ எல்லாத்தி படகோண்ட் படக்கோ தின்போது இவன் பிசுசி தின்பெக் இவன் அரிமை தின்னக்கு இழங்கிளீ டைஜெஷன் ஆகல மத்தி உட்கி மத்தி பிசு தந்த கம் நிச்சர் பரத்தி ஊட்ட மாடி ஆனந்த இத்தி ஆஹ் மத்த நோட்ரி சூரு எண்ணி அச்சி சந்த உரிச ಟಾಲಿ ಫುಡ್ ಗಮಾಡ್ತಾವ ಹ್ಞೂ ನೀವು ಇದೇ ರೀತಿ ಮಾಡ್ಕೊತೀನಿರಿ ಇದ್ರದ್ದು ರೆಸಿಪಿ ಬೇಕಂದ್ರೆ ಎಲ್ಲ ಹೇಳ್ತೀವಿ ಚೆಂದಾಗ ಊಟ ಮಾಡೋದೈತಿ ಕಮ್ಮಗೆ ನಿದ್ದೆ ಮಾಡೋದೈತಿ ಖುಷಿ ಖುಷಿಲಿ ಇರೋದೈತ್ರಿ ದೀಪಾವಳಿ ಹಬ್ಬದ ಹಾರ್ದಿಕ ಶುಭಾಶಯಗಳು ನಿಮ್ಗೆಲ್ಲರಿಗೂ